அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு காணொளி காலதாமதமாக வெளியாகிறது. நவம்பர் 18 புகழ்பெற்ற யோகா குரு திருமலை கிருஷ்ணமாச்சாரி பிறந்த தினம் என்று அனைவரும் பொறுத்து கொள்ளுங்கள். காலதாமதமாக வெளியாகிறது காணொளி. இந்தியாவின் தலைசிறந்த யோகா குருவும் ஆயுர்வேத பண்டிதராகவும் திகழ்ந்த திருமலை கிருஷ்ணமாச்சாரியார் பிறந்த தினம் என்று. கர்நாடக மாநிலம் சித்ராதுர்கா மாவட்டத்தில் முச்சுக்குண்டபுரம் என்ற கிராமத்தில் பிறந்தவர் 1888. தந்தை பிரபல வேத விற்பனர். வேதத்தை விற்காருன்னு நினச்சிக்கிறாங்க, வேதம் சொல்லிக் கொடுக்கோர்னு அர்த்தம். திறன் படைத்தவர்கள், எக்ஸ்பர்ட். 6 வயதில் சமஸ்கிருத பேசவும் எழுதவும் கற்றுக்கொள்ளத் தொடங்கினார் திருமலை கிருஷ்ணமாச்சாரி. அப்போதே தந்தை ஆசனங்களும் பிராணாயாமமும் கற்றுத்தந்தார். இவரது 10 வயதில் தந்தை இறந்தார். செம்மராஜ் சமஸ்கிருத கல்லூரியிலும் மடத்திலும் பயின்றார். வியாக்கரணம், அதாவது இலக்கணம், வேதாந்தம் மற்றும் தர்க்கம் பயின்று வித்வான் தேர்வில் தேர்ச்சி அடைந்தார். 16 வயதில் இவரது கனவில் இவரது மூதாதையரும் ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தின் தலைசிறந்த யோகியுமான நாதமுனி தோன்றி தமிழகத்தின் ஆழ்வார் திருநகருக்கு செல்லுமாறு கட்டளையிட்டதாக கூறப்படுகிறது. அதனை சிரமேற்கொண்டு இவர் தமிழகம் வந்தார். இந்தியா முழுவதும் பயணம் செய்தார். வாரணாசி பல்கலைக்கழகம், மைசூர் பல்கலைக்கழகம் உட்பட பல கல்வி நிறுவனங்களில் வைசேசிகா, நியாயா, சங்கியா, யோகா, மீமாம்சா, வேதாந்தா என்கிற 6 தர்ஷனாக்களான ஷட் தர்ஷனா என்று அழைக்கப்படுகிறது இந்த 6 தர்ஷனாக்கள் அந்த வேத தத்துவ பாடங்களில் பட்டம் பெற்றார். அந்த காலத்தில் வீட்டிலிருந்து பண உதவி பெற முடியாத நிலையில் இருந்தார். தினமும் 7 வீடுகளுக்கு மட்டுமே சென்று பிச்சை எடுத்து உண்டு வந்தார். ஆயுர்வேத கல்வி கற்பதற்காக உதவித்தொகை பெற்று ஆயுர்வேதமும் பயின்றார். ஊட்டச்சத்து, மூலிகை மருத்துவம் மற்றும் குணப்படுத்தும் முறைகளை குறித்து ஆழமான அறிவை பெற்றார். 1916ஆம் ஆண்டு வாக்கில் யோகி யோகேஸ்வரா ராமா மோகன் கிருஷ்ணமாச்சாரியாரிடம், மன்னிக்கவும், ராமா மோகன் பிரம்மச்சாரியாரிடம் கல்வி பெற கைலாய மலைக்கு சென்றார். அங்கு 7 ஆண்டுகள் யோக பயிற்சிகளை ஆழமாக பயின்றார். பாரம்பரிய யோகா பற்றிய பல புத்தகங்களை மனப்பாடமாக அறிந்து வைத்திருந்தார். 11 வருடங்கள் அறிந்திருந்தார். 11 வருடங்கள் அறிந்தார். 11 வருடங்கள் பனாரசில் தங்கியிருந்தார். இவருக்கு பல மன்னர்களின் அறிமுகம் கிடைத்தது. மைசூர் மகாராஜாவின் உதவியுடன் யோகசாலா என்ற பிரத்யேக யோகா அமைப்பை 1933 தொடங்கினார்.
1952 சென்னைக்கு வந்தார். விவேகானந்தா கல்லூரியில் விரிவுரையாளராக நியமிக்கப்பட்டார். இவரது யோகா பாணி விநியோகா என்று குறிப்பிடப்பட்டது. இந்தியா முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு உரைகள் மூலமாகவும் செயல்முறை விளக்கம் மூலமாகவும் யோகாவை வளர்த்தார். யோகா குருவாக போற்றப்பட்டாலும் இவர் தன்னை எப்பொழுதுமே ஒரு மாணவனாகவே கருதி வந்தார். யோக பயிற்சி, ஆயுர்வேதம் மூலமாக நோய்களை குணப்படுத்தினார். யோக மகன்ரதா, மகரந்தா, யோக மகரந்தா, யோகாசனா குழு, யோகாசனா கழு, யோக ரகஷ்யா, யோகாவளி ஆகிய புத்தகங்களை எழுதியிருக்கிறார். இவரது அடிச்சுவற்றை பின்பற்றிய இவரது மகன் TKV Desikachari பல சிறந்த சீடர்களை உருவாக்கி யோகா பாரம்பரியத்தை தழைக்கச் செய்தார். யோகாஞ்சலி சாரம், எஃபெக்ட் ஆஃப் யோகா பிராக்டிஸ் உள்ளிட்ட பல கட்டுரைகளையும் கவிதைகளையும் இவர் எழுதியிருக்கிறார். 96 வயதில் கீழே விழுந்ததில் இவரது இடுப்பெலும்பு முறிந்தது. ஆங்கிலேய சிகிச்சை பெற்றுக்கொள்ளாமல் படுக்கையில் இருந்தவாறே செய்யக்கூடிய யோகா பயிற்சிகளை செய்து குணப்படுத்தி கொண்டார். இறுதி வரை சென்னையில் யோகாவை போதித்து வந்தார். 20ஆம் நூற்றாண்டின் புகழ்பெற்ற யோகா குருவாக போற்றப்பட்டவரும் ஹட யோகாவை புதுப்பித்தவர் என்று போற்றப்பட்டவருமான திருமலை கிருஷ்ணமாச்சாரியார் 100 வயதை நிறைவு செய்து 1989ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதி மறைந்தார். இன்னைக்கு ஒரு மாபெரும் ஒரு முக்கியமான ஆளுமை, புகழ்பெற்ற யோகா குரு திருமலை கிருஷ்ணமாச்சாரியார் பிச்சை எடுத்தலாம் வாழ்ந்திருக்கிறாரு. பிச்சை எடுத்தலாம் படிக்கலாம், பிச்சை எடுக்கலாம், பிச்சை எடுத்தலாம் உயிர் வாழலாம். அந்த செயல்பாடு, அந்த ஊக்கத்துக்காக கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகிரும் கற்கை நன்றே அப்படின்னு அதிவீர ராமபாண்டியர் நறுந்தொகையில சொல்லியிருக்கிறார். வெற்றி வேட்கை, அதோட வேறு பெயர் நறுந்தொகை. அதுபோல இவர் வாழ்றதுக்காக கூட பிச்சை எடுத்து வாழ்ந்திருக்கிறார். அப்போ வாழ நினைத்தால் வாழலாம், நாமும் பிச்சை எடுத்து வாழலாம். நாமும் பிச்சைக்காரர்களுக்கு பல பேருக்கு பிச்சை போடுறோம். நம்மளும் கடன் என்ற பெயரில் பிச்சை இன்று வாங்கி கொண்டு நாளை அடைத்து விட்டால் அது கடன், அடைக்காமல் போய்விட்டால் அது பேர் பிச்சை. நன்றி, வணக்கம்.